என்ற பெண்கோடியால்
பெண்கோடியால்
மன்னவனும் தேவியுமா
தேவியுமாயா யுமா
தேவியுமா மணமகிழ்ந்து வாழ்ந்து வாரா.
வாழ்ந்து வாரா.
வாழ பகடை வாலி என்ற பெண்ணாலும் சொத்து சுகத்தோடு இருக்கும்போது பிள்ளை இல்லா கவலையோடு இருக்கின்றார்கள்.
அமாவையா அமையோ
வாழ பகடை மன்னனுக்கு சொரிமுத்தையனுடைய வாசல்ல பசுக்கடையில நம்பிமார்களுடைய பசுக்களை பசுக்களை அமைத்து பாதுகாத்து வாரான்.
ஆமா ஆமா அமையா ஆமா
அப்படி இருக்கும்போது கணவனுக்கு சாப்பாடு கொண்டு வர வேண்டும் என்பதாக சொல்லி தும்பகத்தை விலக்கி ஆவணங்காட்டுக்கு விறகு விளக்க வரும்போது தும்பகத்தை வில சூழித்தையனாருடைய வாசல்ல ஐந்து தலை நாகம் காத்திருந்த குழந்தைகளை கண்டால் அரண்மனைக்கு கொண்டு வந்தால் பிள்ளைக்கு பிள்ளைய பார்த்து தொட்டில் கட்டி தாளாட்டினா புருஷனை மறந்தே போனான்.
அமையா ஆமா வாசல்ல ஆமா கண்டால் அமையா அமையா
கணவன் க மனைவியை காணலன்னு சொல்லி அரண்மனைக்கு வந்து பார்த்தா பிள்ளை இருக்கு.
சரி ஆமா
ஆண்டவன் அருளாலை கிடைத்திட்ட பெண்மகள் என்று கொப்புளெடுத்து குளிப்பாட்டி அருமை திருமக்களாகிய பெண் மகளுக்கு இரண்டு பேர்களுக்கு என்ன பெயர் கொடுத்தான்? பூமியில கண்டெடுத்ததனாலே பெரிய பொண்ணு பொம்மக்காலும்
ஹலோ
சின்ன பொண்ணு திம்மக்காலும்
ஹலோ
பொம்மக்கள் திம்மக்களும் என்ற பிள்ளைகளுக்கு பேர் கொடுத்தார்.
ஓ ஆ
அப்படினாலும் ஒரு மேனியுமா நலமோடு வளர்த்துவார. பொழுது ஒரு வண்ணமுமா பொம்மக்காலும் திம்மக்காலும் இரவலமா வளர்த்துவார.
காலோ தேவாராறு.
ஐந்து நல்ல வயதாச்சு, ஐந்து நல்ல வயதாச்சு அந்த அக்கா தங்கை இரண்டு பேருக்கும்
ஹலோ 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 என்ன ஜாயிண்ட் மைக் ரெண்டாவது ஒரு பாயிண்ட் போட்டு வைங்க.
ஐந்து வயதிலே அறிவு பள்ளியிலே படிக்க வைத்தார். நம்ம தாழ்த்தப்பட்ட இலையில பிறந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் போய் பள்ளிக்கூடம் சேர்த்தோம்னா மேலவ மக்கள் தாழ்ந்து பேசுவார்களே என்பதாக சொல்லி பொம்மக்கள் திம்மக்கள் இரண்டு பேரும் வளர்ந்துவார்.
அவையா சரி அப்பா சரி ரெண்டாவது ரெண்டாவது ஆ அவையா
அப்போ வாலி என்கிற பெண்ணாளுக்கு பொம்மக்கள் திம்மக்களுக்கு அஞ்சு வயசு. அம்மா மாரடைப்பால் மாண்டு போனார். பொம்மக்கள் திம்மக்கள் இரண்டு பேர்களும் அம்மா இழந்த ஆட்டத்திதி கிடைத்து அவளுக்கு பத்து வயதாகி பகுத்தறிவு பெற்றால் பன்னிரண்டு வயது தண்ணீர் பொம்மக்காலும் திம்மக்காலும் புத்திடுக்கா நடைந்திடுக்கா பூத்திடுக்கா நடைந்திடுக்கா அவ புஷ்பவதி பெண்ணுமான.
ஆனால்
அவ்விதமாக இருக்கக்கூடிய நாளிலே அள்ளி பணம் கொடுத்து அன்பு பாராட்டிய செல்ல சீமா சடங்கு சாஸ்திரமெல்லாம் கழித்தான் வாழப்பகடை.
ஆமையா. ஆமா. களி. ஆமா ஆமையா.
அப்படி இருக்கின்ற நாளில்
ஆமையோ.
ஏ பொம்மக்க எவ்வளவு திம்மக்க
எம்மா. ஆ ஓடியாங்க ஓடியாங்க.
அஞ்சாவது வயதிலே அம்மா இறந்து போனால் பன்னிரண்டு வயதிலே பெண்கள் பூத்து நிறைந்து புஷ்பவதியானார்.
ஆமா ஓடியாங்க ஓடியாங்க. ஆமையா.
அப்படி இருக்கக்கூடிய நாளிலே சடங்கு சாஸ்திரமெல்லாம் கழித்து எவ்வளோ ஏ பெரிய பொண்ணு பொம்மக்கா சின்ன பொண்ணு திம்மக்கா வாங்கக்கா, அப்பாவுக்கு சரியான நேரத்தில் எப்பவும் சாப்பாடு கொண்டு வரணும்.
கழித்து என்ன? ஆமா ஆமா.
உங்கள் அம்மா இருக்க மட்டும் சரியாக பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவேன்.
கொண்டு வந்துருவா.
உங்களுக்கு பொங்க தெரியுமா பொடிக்க தெரியுமான்னா,
ஆமா அப்பா அதெல்லாம் அம்மா சொல்லி இருந்திருக்கா.
எப்பா எங்களை லேசாக நினைக்காதப்பா, அம்மா அப்பா எங்களை லேசாக நினைக்காதப்பா, அம்மா இருக்கும்போதே எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கா.
ஆமா. அம்மா அப்பா. ஆமா ஆமா.
அதனால் பொடி அரிசி சாதம் பொங்கி பொட்டைக்கோழி கறி சமைத்து ஆறா மீன் அவியல், ஐட மீன் பொரியல், கெண்டை மீன் வறுவல், கெளுடு மீன் பொரியல், கண்டுக்குட்டி உப்பு கண்ட கருவை வறுத்து வைக்கணும், எருவ மாடு உப்பு கண்ட இளவடுப்பை எடுத்து வைக்கணும், பசுவின் மாட்டு முக்க உப்பு கண்டம் பக்குவம் எடுத்து வைத்து குப்பையில சாராயம், குடுவையில சுண்ணங்கல், புகையில லேகியம் சுருட்டு அத்தனை எடுத்துக்கொண்டு பெட்டியில சாதம் கொண்டு வாரம் பண்ண சொல்லி வாழ பகடை மன்னனை அனுப்பிவிட்டு மக்கள் திம்மக்கள் இரண்டு பேர்களும் அப்பனுக்கு சாதம் கொண்டு வர வேண்டும் என்று
சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமா. வைக்கணும். ஆமா. கல்லு, ஆமா. கொண்டு ஆமா. ஆமா. ஆமையா. ஆமோ.
சம்பருசி சமைத்தோமானால் நம சம்பாருசி
பாரிசை சமைத்தோமானா
சம்பாருசி சமைத்தோமானால்
சமைத்தோமானா
ஐயா சமைத்தோமானா அப்பா சாப்பிடவே மாட்டார் என்று.
மாட்டாளல்லே சம்பாரேசே சமைத்தோமானா இங்கு சம்பாரேசே சமைத்தோமானால் சம்பாரேசே சமைத்தோமானா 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 சாப்பிடவே மாட்டான் என்று மாட்டான் என்று.
அவளோ பொடியரிசி சாதம் பொங்கி பெட்டை கோழி கறி சமைத்து ஆறா மீன் அவியல் வைத்து ஐர மீனை பொரித்து வைத்தாள், கெண்ட மீனை வறுத்து வைத்தாள், கெளுரு மீனை பொரித்து வைத்தாள்.
பொங்கி ஹரி சமைத்தால் வைத்தால்
கன்று குட்டி உப்பு கண்டோம், கன்று குட்டி
கூட்டி உப்பு கண்டோ
கன்று குட்டி உப்பு கண்டோம்,
உப்பு கண்டோ
ஐயா உப்பு கண்டோம், கருவாங்கு வறுத்து வைத்தாள்.
வறுத்து வைத்தால்
கண்டுகோட்டே உப்பு கண்டோ, கண்டுகோட்டே உப்பு கண்டோ, கண்டுகோட்டே உப்பு கண்டோ, உப்பு கண்டோ.
உப்பு கண்டோ.
கருவாக மருத்துவ வைத்தால், மருத்துவ வைத்தால். ஆ, ஆ.
எருவ மாட்டு உப்பு கண்டம் இளவரப்பு எடுத்து வைத்தாள்.
அமையா
பசுவின் மாட்டு உப்பு கண்டம் பக்குவமாக எடுத்து வைத்தாள்.
ஆமா
பெட்டியில சாதம், குப்பையில கல்,
ஆமா சாராயம். ஆமா குப்பையில சாராயம், குடுவையில தென்னை.
குடுவையில தென்னங்கல், புகையில லேகியம் சுருட்டு புகையில அத்தனை எடுத்து வைத்து நம்ம சமைச்சிருக்கோமே, அப்பாவுக்கு முன்னால் அப்படியே போக முடியுமா?
ஆமா ஆமா சரி. ஆமா ஆமா யாசுவா.
அப் அப்பா ஏசி விடுவார.
ஆமா சரி.
அதனால அந்த பொம்மக்கள் திம்மக்கள் இரண்டு பேர்களும் கண்ணாடி முன் வந்தால்
ஆமா சீவி சிக்கெடுத்தா.
சீவி சிக்கெடுத்தா சிவந்த நெத்தியில பொட்டு வைத்தார், அள்ளி குழல் முடித்த அமலா கொண்டு போடுகின்றார்.
ஆமா ஆமா சரி.
விதமாக அலங்கரித்து அத்தர் புனுகு ஜவ்வாது கலப கஸ்தூரிகள் எல்லாம் அணிந்து பெட்டியிலே சாதம் கொண்டு பொம்மக்கள் திம்மக்கள் அகரமிட்டு வாடா.
ஆமா வாசனை திரவியங்கள் அணிந்து. ஆமா ஆமா அமையா
செட்டிமேடு வழி கடந்தா எட்டு எட்டு பாதையான் நேர மாமரத்து சோலை வழியாக வருகின்றார்.
அமையா. ஆமா ஆ
அப்படி வரக்கூடிய வேளையிலே மங்கையர்கள் ரெண்டு பேரும் பார்த்த, எக்கா
என்ன
எக்கா என்ன
ஏ பொம்மக்கா, ஏ பிள்ளை திம்மக்கா, நம்ம அப்பனுக்கு சாதம் கொண்டு போகிறோம், வழி துளையணும், அதனால ஒரு பாட்டு பாட அப்படின்னு.
திம்மக்கா போறோம். ஆமா ஆமா.
அப்பந்தான் திம்மக்கா பார்த்தேன், என்ன பாட்டுக்கா பாடணும்னா, எவ்வளோ பழைய பாட்டு கேட்டு கேட்டு அழைத்து போச்சு, புது பாட்டு ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லை, அதனால ஒரு நடுத்தர பாட்டாக பாடணும்னா.
என்ன என்ன பாட்டு பாடணும்? ஆமா. இல்ல. லேட்டஸ்ட் பாட்டா பாடுங்களேன்.
ஏ திம்மக்கா,
ஆமா ஆமா நடுத்தர பாட்டுன்னா இப்ப போய் நடுத்தர பாட்டு ஏன் படிச்சேன்னு சொல்லி அந்த பழைய பாட்டு சின்ன சிலுக்கு பாட்டு மினுக்கு பாட்டுலாம் வேண்டாம்.
ஆமா.
அதனால நல்ல லேட்டஸ்ட் பாட்டா என்ன புரியும்படி சொல்லு அப்படின்னா அதை என்ன சொன்னா, நேத்து ராத்திரி அம்மா.
என்ன ஆமா. என்னன்னு?
இது என்ன நேத்து ராத்திரி இன்னைக்கு ராத்திரி எந்த பாட்டு வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம்.
ஏ இதெல்லாம் வேண்டாம், இந்த பாட்டு வேண்டாமா?
ஆமா.
அப்ப இன்னொரு பாட்டு படிக்கட்டுமா?
என்ன?
நான் ஒண்ணும் தெரியாத பாப்பா ஏய் ஏ நிப்பாட்டு, ஏ என்ன டாப்பா டீப்பாங்க, இந்த பாட்டுலாம் வேண்டாம், ஒரு நல்ல பாட்டா பாடு பிள்ளைன்னு சொன்னா நீ என்ன டாப்பா டீப்பான்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆமா சொல்லுதா பொம்மக்கா பார்த்து, ஏப்ல ஏப்ல ஏ திம்மக்கா அந்த பாட்டெல்லாம் வேண்டாம், ஒரு நல்ல பாட்டா பாடுன்னு சொல்லுதா.
ஆமா. ஆ வேண்டாம். ஆமா. சொல்லிட்டு என்ன வேண்டாம், ஆமா.
ஆமா என்ன பாட்டு பாடினா?
என்னன்னு?
பாதையிலே ஏலேலோ பரட்ட புலி பரட்ட புலி பதகுலக்கு ஏலேலோ பூத்தார ஏலேலோ
ஐலேசா ஐலேசா பாதையிலே ஏலேலோ புலே பரட்டை போலே கொலகொலக்கோ ஏலேலோ போத்தார ஏலேலோ.
ஐலேசா ஐலேசா
ஓடையிலே ஏழேழு கல் பொறைக்கு
பொறைக்கு ஐலேசா
ஐலேசா ஐலேசா
சின்ன கல் பொறைக்கு ஒழுகொழுகா ஏழேழு.
ஐலேசா ஏலேலோ பாலங்கட்டி ஏலேலோ
பாதையிலே ஏலேலோ கல் பொறக்கி கல் பொறக்கி கொலு கொலுகா ஏலேலோ பாலங்கட்டி ஏலோ.
ஐலேசா ஐலேசா பாலங்கட்டி ஏலேலோ பாலத்துக்கு ஏலேலோ மேலிருந்து மேலிருந்து பந்தடிக்கும் ஏலேலோ நம்ம மச்சான் ஏலேலோ
ஐலேசா ஐலேசா பாலத்துக்கு ஏலேலோ மேலிருந்து மேலிருந்து பந்தடிக்கும் ஏலேலோ நம்ம மச்சான் ஏலேலோ.
ஐலேசா ஐலேசா ஐயா நீர் வாரும் ஏலேலோ செவத்த மச்சான் செவத்த மச்சான் என் செவத்த மச்சான் நீ தூளக்கும் ஏலேலோ பூத்தாரே ஏலேலோ நீர் வாரும்
கருத்த மச்சான் கருத்த மச்சான் நீவாரோ ஏலேலோ கருத்த மச்சான் செவத்த மச்சான் நீ ஏலேலோ
என் கருத்த மச்சான் என் கருத்த மச்சான் ஏலேலோ பூத்தாரே ஏலேலோ.
இப்படி அக்காதங்க பாட்டு பாடி
அவையோ
மாமரத்து சோலை வழியாக மங்கையர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவாமையா என்ன என்ன
எப்படி வாடா தெரியுமா? மாமரத்து சோலையிலே மஞ்சமல ஓரத்திலே மஞ்சமல ஓரத்திலே மானுக்கொரு கண்ணி வை மானு விடும் கண்ணியிலே தங்க மச்சையிலாள் ஒரு மயிலு விட கண்டேனடி என்னமோ தெரியலையே.
வைத்து செய்யாலே என்னமோ தெரியலையே
அமரத்து சோலையிலே மஞ்சமர ஓரத்திலே கண்ணே வைத்தேன் தங்கமை தைலாலே
என்னமோ தெரியலையே.
எம்மா கோலமல ஓரத்திலே கொக்கு கண்ணி வைத்து கொக்கு விழும் கண்ணியிலே தங்கம
வைத்தே தங்கமத்தையாலே
ஒரு குயில விழ கண்டேனடி என்னமோ செடியலையும்.
நீ என்னம தெரியலையே. கோணமல ஓரத்திலே கொக்கு கோரி கண்ணி வைத்தே கொக்கு வேலும் கண்ணியிலே தங்கமத்தையாலே ஒரு குயில வேலை கண்டே நடி என்னமோ தெரியலையே.
யாழ மரமும் கண்டேன் அத்த மக வரவும் கண்
வரவும் கண்ட ஐத்த மக வரவும் கண்ட
அத்த மக அத்தானோடு பொம்மக்கா ஏ பொம்மக்கா நாம் ஆடி விளையாட கண்டேன் திம்மக்கா ஆடி விளையாட கண்டேன் திம்மக்கா.
திம்மக்கா திம்மா
ஆலமரமும் கண்டே அத்த மக வரவும் கண்டே
ஐத்த மக வரவும் கண்ட
அத்த மக அத்தானோடு பொம்மக்கா
ஏ பொம்மைக்கா
ஆடி விளையாட கண்டேன் திம்மக்கா அத்தானோடு ஆடி விளையாட கண்டேன் திம்மக்கா.
அத்தானோடு
ஐயா மாமரமும் கண்டேன் மாம மக மச்சான்
கண்ட மாம மக மச்சான கண்ட
மச்சான கண்ட
மாம மக மச்சானோடு
பொம்மகா
ஏ பொம்மக்கா நாம மருவி விளையாட கண்டேன் திம்மக்கா மருவி விளையாட கண்டேன் திம்மக்கா.
அண்டேன் திம்மக்கா திம்மக்கா
மாமரமும் கண்டே மாம மக மச்சான கண்டே
மாமா மக மச்சான கண்ட
மாமன் மகன் மச்சானோடு பொம்மக்கா
பொம்மக்கா
மருகி விளையாட கண்டேன் திம்மக்கா மச்சானோடு மருகி விளையாட
விளையாட கண்டேன் திம்மக்கா
அக்கா தென்னை மரமும் கண்டேன் தெருவில் மச்சான் வரவும்
வரவும் கண்ட தெருவில் மச்சான் வரவும் கண்ட
தெருவில் வர மச்சானோடு பொம்மக்கா ஏ பொம்மக்கா நாம சிரித்து பேச கனவு கண்டேன் திம்மக்கா நாம சிரித்து பேச கனவு கண்டேன்.
திம்மக்கா
தென்னை மரமும் கண்டேன் தெருவில் மச்சான் வரவும் கண்டேன்
தெருவில் மச்சான் வரவும் கண்ட
தெருவில் வரும் மச்சானோடு பொம்மக்கா பொம்மக்கா
நாமோ சிரித்து வேலையாட
கண்டேன் திம்மக்கா சிரித்து விளையாட கண்டேன் திம்மக்கா.
தானே தந்தானே தந்தனை தானே தானே தன்னந்தானே தானே தன்னந்தானே ஏ தனனே. அப்படி அக்காளும் தங்கையுமாக பாட்டு பாடிக்கொண்டு வருகின்றார்கள்.
ஆமையா.
அக்கா, நீ ஒரு பாட்டு பாடின நான் ஒன்று சொல்லுங்க கேட்கலையா?
என்ன? அம்மா
மண்ணை நம்பி ஏழேழு மரம் இருக்கு, மரம் இருக்கு, அந்த மரத்தை நம்பி ஏழேழு கிளை இருக்கு.
இருக்கு ஐலேசா ஐலேசா ஐலே அண்ணன் நம்பி ஏழு ஐலேசா
ஏலேலோ மரம் இருக்கு,
அயிலேசா
ஐலேசா
மரத்தை நம்பி ஏலேலோ இருக்கு. ஐலேலோ
கிளைய நம்பி ஏழேழு இலை இருக்கு, இலைய நம்பி ஏழேழு பூ இருக்கு, அந்த பூவை நம்பி ஏழேழு பிஞ்சு இருக்கு, அந்த பிஞ்சை நம்பி ஏழேழு காய் இருக்கு, காய நம்பி ஏழேழு கனி இருக்கு, கனி இருக்கு, அந்த கனியை நம்பி ஏழேழு நாம இருக்கும்.
ஐலேசா இருக்கு ஐலேசா பிஞ்சிருக்கு ஐலேசா காயிருக்கு ஐலேசா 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 கிளி இருக்கு ஐலே
காயனமே ஏலேலோ கனி இருக்கு, கனி இருக்கு, கனிய நம்பி ஏலேலோ கிளி இருக்கு.
ஐலேசா ஐலேசா.
ஐலேசா.
இப்படி அக்காளும் தங்கையுமாக மாமரத்து சோலை வழியாக
அவையோ
பாட்டு பாடிக்கொண்டு வரக்கூடிய வேளையிலே
ஆமா.
அக்கா தங்கை இரண்டு பேர்களும் கலந்து பேசுகின்றார்.
என்ன என்ன ஐயா?
எவ்வளோ ஏ தெம்மக்கா, நீ அவியல் நேற்று வச்சிருந்திய, அவியலை கொண்டு உப்பை போட்டியா இல்லை உப்புல கொண்டு அவியலை போட்டியானே ஒன்றும் தெரியல,
என்ன? ஆமா.
ஒரே உப்பு
உப்போ உப்பு
ஒரே உப்போ உப்பா இருக்கு.
உப்பு வண்டி வருது.
உப்பு.
அதனால சொல்லுங்க கேக்கியா, ஏ திம்மக்கா, சுடு சாதம் தின்றதினா சுடு சாதம் தின்றதினா
ஆமா. என்ன?
நாள் ஆமா
சுடு சாதம் அக்கா சுடு சாதம் தின்றதினா சுடு சாதம் தின்றதினா சுடு சாதம் தின்றதினா
அதனால காலு கேளு எனக்கு
எனக்கோ சுச்சுதக்க நாவதுதான் நாவதுதான்.
நாவதுதான்.
சுடசாதம் தின்றதே நாள், சுடசாதம் தின்றதே நாள், சுடசாதம் தின்றதே நாள் என் அக்காலே கேளு, எனக்கோ சொத்து தக்க நாவதுதான் நாவதுதான். ஏ
அருள்மிகு ஆரிய முத்துப்பட்டனுக்கும் பொம்மக்கால் திம்மக்காலுக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற இருப்பதால் மரியாதைக்குரிய ஐயா மேலவாத்திய சக்கரவர்த்தி அவருடைய குழுவினர்கள் நிச்சயதார்த்தம் நடைபெற இருப்பதால் ஆலயத்திற்கு வருமாறு உங்களை கோவில் விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நன்றி.
பொம்மக்கள் திம்மக்கள் கட்டவட்டி துறையிலே கருமா அவடி மூடிலே அந்தணர்கள் சந்திபன அரசடியாம் படித்துறையில் ஆரிய முத்துப்பட்டன் அவன் பூசையில் அமர்ந்திருக்கிறானே.
ஆமா, படித்துறையில் ஆமா ஆமா,
அந்த தாமிரபரணி தண்ணீரை அக்காதங்கை அலசி தண்ணீரை குடித்த அலையது அடித்த ஆத்மலிங்கம் கரைந்தது.
ஆமா, சரி.
ஆரிய முத்துப்பட்டன் பார்த்தான். ஆக பெண்கள் எப்பேற்பட்ட அழகா இருக்காங்க, பூசை வேண்டாம் பொருள் வேண்டாம், அந்த பெண்கள் தான் வேண்டும் என்று
ஓஹோ, இருக்காங்க என்று.
ஆமையா,
அக்காதங்கை இரண்டு பேர்களை வழிமறித்து வம்பு பேசினான்.
சரி.
ஆமா,
ஆமா, என்ன
அவன் எப்படி பேசுகின்றான்? பெண்ணே உன்னை வச்ச தாய் தகப்பன் யார், பெண்ணே உன்னை வச்ச தாய் தகப்பன் யார் சொல்லு.
யாரு ஆ சத்தியன் முன்னாலே
பேதம்மையாகுதே சச்சைய முன்னால் நெல்லு. வந்த சகுனமோ அக்கா இவன் யார் கேளு.
யாரு கேளு
மடிய பிடிக்க வருகிறான் பாவி சண்டாளன் ஜீவன் யாரு?
இவனை பார்
அம்மா ஆண்டவன் செயலினால் உங்களை பெற்றார் என் மாமி.
பெற்றாலே
மாமி
அல்லாமல் வேறில்லை தாகம் தணிந்திடவே நேமி. நாக்கை சுழட்டுதோ நல்வாய் உணரு என் பெண்களே.
பெண்களே,
நன்மை உண்டு கையால் தண்ணீரும் தந்திரடி என் கண்களே. சாம்ப சிவநாதர் போல இருக்கின்றீரே சுவாமி, இந்த சக்கிலிய பெண்களை தீண்ட பொறுக்குமா பூமி?
ஆமா, பூமி பூமி.
என் அக்கா தங்கை இரண்டு பேர்களும்
ஆமோ,
ஈந்தஞ்செடிக்குள்ளே நுழைந்து நுழைந்து பெட்டி ஒரு பக்கம் சட்டி ஒரு பக்கம் போட்டு விட்டு தகப்பன் தங்கி இருக்கக்கூடிய பசுக்கடைக்கு வந்தார்கள்.
ஆமா, ஆமையா
அந்த பெண்களுக்கு பின்னாலே ஓட முடியாம ஆரிய முத்துப்பட்டும் அந்த மதிமயங்கி ஆரிய முத்துப்பட்டும் பொத்துன்னு கீழே விழுந்துட்டான்.
ஆமையா, ஆமா, மஞ்சக்கனி என்னும் தோப்புல விழுந்துட்டா.
அக்காதங்க இரண்டு பேர்களும் அப்பனுக்கு முன்னாலே போகணும் என்று சொல்லி நேரா தகப்பனுக்கு முன்னாலே வாரார்.
சரி. ஆமா அமையா, ஆமா,
அப்ப அதனை கண்டார் அந்த வாழப்பகடை.
என்ன? ஆமா, சரி.
அவன் தகப்பன் வாழப்பகடை பொம்மக்கள் திம்மக்கள் இடத்துல என்ன உரைத்தான்?
என்ன என்ன ஐயா?
ஆ என்னய்யா?
எம்மா ஏ பெண்களே,
எம்மா
பெண்களே,
ஆடை உழைந்ததென்ன கண்ணியிளமான் கண்ணியிளமானே உன் அங்கம் பதர்வதென்ன,
ஆனே ஆனே கண்ணியிலம்மானே
உனது அங்கம் பதர்வதென்ன.
கண்ணியிலம்மானே
ஆடை உலைந்ததென்ன கண்ணியிலமானே,
கண்ணியிலமானே
அங்கம் பதர்வதென்ன கண்ணியிலமானே, அங்கம் பதர்வதென்ன கண்ணியிலமானே.
ஹலோ. அம்மா நீடுபட மேனி எல்லாம் கண்ணியிளம் என் கண்ணியிளமானே நீர் வேர்த்து சொறிவதென்ன,
கண்ணியிலம்மானே கண்ணியிலம்மானே
இப்படி நீர் வேர்த்து சொறிவதென்ன.
கண்ணியிலம்மானே
நிறுவடோ மேனியெல்லாம் கண்ணியிலமானே,
கண்ணியிலமானே
நீர் வேர்த்து சொறிவதென்ன கண்ணியிலமானே, நீர் வேர்த்து சொறிவதென்ன கண்ணியிலமானே.
இப்படி நேர்வேற்று
அவராத கூந்தலது கண்ணியிளமா என் கண்ணியிளமா இப்படி அவந்துளைந்து வருவதென்ன,
இளமானே ஆனே கண்ணியிலம்மானே
இப்படி அவந்துளைந்து வருவதென்ன.
கண்ணியிலம்மானே
அமராத கொண்டலது கண்ணியிலமானே,
கண்ணியிலமானே
அவள் துளைந்து வந்ததென்ன கண்ணியிலமானே, அவள் துளைந்து வந்ததென்ன கண்ணியிலமானே.
படே
இப்படி அந்த வாழப்புகழை கேட்கின்ற போது
அவையோ ஒரு ஆளு போய் கூட்டு வரலாம்ல, ஒயாம அவங்க சொன்னா நம்மளுக்கு. ஹலோ ஐயா, ஆரிய முத்துப்பட்டன் பொம்மக்கள் திம்மக்களுக்கு கல்யாண நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் மரியாதைக்குரிய ஐயா மேலை இசை கலைஞர்கள் உங்களை ஆலயத்திற்கு விழா கமிட்டியார்கள் அன்போடு அழைக்கின்றார்கள்.
அதோடன வேளையில் நமக்கு அள்ளி பணம் கொடுத்து அன்பு பாராட்டியது யார் என்றால்,
யார் யார் ஐயா?
இதே ஆய்க்குடிமான நகரிலே வாழ்ந்து வரக்கூடிய வணிக வைசியகுல சமுதாய பெருமகனாய் விளங்கும் தெய்வத்திரு சங்கர நாராயணன் செட்டியார் அவர்கள், தெய்வத்திரு குட்டிராட்சி செட்டியார் அவர்கள் வில்லிசை அவர்களுடைய நினைவாக அவர்களுடைய குடும்பத்தினர் சார்பிலே பகன் ரூபாய் பாடுகின்ற புலமைக்கு முன்னூற்றி ஒரு ரூபாய் அள்ளி பணம் கொடுத்து அன்பு பாராட்டியுள்ளார்.
வரக்கூடிய விளங்கும் அன்னார் அவர்கள், ஆமா, நினைவாக சார்பிலே அமைக்க
அன்பு பாராட்டிய அவர்களும் அவர்களுடைய மனைவி மக்களும் குடும்ப உலகோத்திர வழி வம்சமெல்லாம் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு சொல்வாக்கு செல்வாக்கு பேரும் புகழும் வச்சு எல்லா நலமும் வளமும் வச்சு வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று ஆரிய முத்துப்பட்டன் பொம்மக்கள் சிம்மக்கால் என அத்துணை தெய்வங்களையும் பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமா எல்லாம் செல்வத்தோடு பெற்று அமைக்க
வாழப்பகடை மன்னனானவன் பொம்மக்கள் திம்மக்களிடத்தில் கேட்கின்ற போது, எப்பா எப்பா யாரோ ஒரு சாம்பசிவநாதனை போல இருந்தான், எங்களை மாம மகன் அவர் போல மச்சாவி அவர் போல எங்களை விரட்டி வந்தார்.
ஆமையா ஆமா என்ன ஆ ஆமா சரி ஆமா
அவனுக்கு பயந்து போய் பெற்றவளுக்கு பிள்ளையா வீடு வந்து சேர்ந்தோம்னா எனது இந்த காட்டுக்குள்ள உங்களை ஒருத்தன் விரட்டி வந்தானா,
ஆமா ஆமையா ஆ
ஆமா
அது யாருன்னு பார்க்கணும்னு சொல்லி
சரி
சொல்லி ஆமா
மகளை அழைத்து கொண்டு வாழப்பகடை மன்னன்
ஆமோ
கச்சை வருந்தி கட்டி கச்சை வருந்தி கட்டி கருங்கச்ச சொங்கலிட்டு கச்சை வருந்தி கட்டி தாமரப்பு சொங்கலிட்டு மாடடுக்கும் கத்தி கொண்டு வாரானே வாழப்பகடை வருகதரு வேளையில
வேலையிலே
ஹலோ ஹலோ ஹலோ
அங்கு என்ன என்ன நடக்குதானா?
நடக்குதானால்
வேலையில வேலையிலே என்ன என்ன நடக்குதானால் நடக்குதானால்
எப்பா எப்பா அதோ இருக்கிறாரே கீழே மதிமயங்கி கீழே விழுந்திருக்காரு, அந்த மனுஷன் தான்பா எங்களை கைப்பிடிச்சு இழுத்து வம்பு பேச வந்தாருன்னா.
எப்ப ஆமா
ஹலோ ஹலோ ஹலோ
ஆமா
எவ்வளோ ஏ பொம்மக்கா திம்மக்கா, அந்த மனுஷனை பார்த்தா அந்தன பிராமண குலத்திலே பிறந்த ஐயர் சுவாமி போல இருக்கு,
திம்மக்கா பார்த்தால் இருக்க
ஹலோ
அவரை தொட்டால் தீட்டு நிழல்பட்டா தோஷமே,
தோஷம்.
குழாயை ஏத்துங்க என்னாச்சு கொஞ்சம்.
அவரை போய் நம்ம பார்க்க முடியுமா?
ஆமா
அந்த மனுஷனாடி உன்னை வந்து பார்த்தாரு அப்படின்னா,
சரி
சரி
எப்பா உன்னை பொய் சொல்லலப்பா, ஒன்னானே என்னானே நம்ம நயினார் மேலே ஆனே அப்படின்னா.
ஆமா
அவையா சரி
உடனே வாழப்பகடை ஒரு கல்லை கொண்டு எறிந்து ஒரு சின்ன கையை கொண்டு தட்டி எழுப்பினான்.
ஆமா
முத்துப்பட்டன் பார்த்தான்.
சரி
கல்லை கொண்டு எறிந்து எழுப்புதாமனா பக்கத்தில் பெண்கள் வேற இருக்கு, அந்த பெண்களுடைய தகப்பன் இவன்தான் என்று அறிந்து அவரை என்ன முறை சொன்னா நமக்கு அந்த பெண்களை கட்டலாம் நினைத்து மாமா முறையை சொல்லி கூப்பிடுதான்.
ஆமா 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 எப்படி செப்புனா என்ன என்ன
எப்படி செப்புனா, தாய் கூட பிறந்த எந்த ஆசை அம்மானே,
ஆசையம்மானே
என் தாய் கூட பிறந்த எந்த ஆசை அம்மானே,
ஆசையம்மானே
என் நேச அம்மானே, உன் தமக்குகள் மேல் ஆசைப்பட்டு
நேசையம்மானே
ஓடி வந்தேனே
உன் தமக்குகள் மேல் ஆசைப்பட்டு
ஓடி வந்தேனே தாய் கூட
ஆசையம்மானே
ஆசையம்மானே.
தமக்கைகள் மேல் ஆசைப்பட்டு ஓடி வந்தேனே, தமக்கைகள் மேல் ஆசைப்பட்டு ஓடி வந்தேனே.
நான் புருஷ பொருள் விட்டேன் என் மனந்தானே,
என் மனந்தானே,
ஆமா என் மனந்தானே.
என் மனந்தானே.
உன் பெண் மக்கள் மேல் காதல் கொண்டு ஓடி வந்த, உன் பெண் மக்கள் மேல் காதல் கொண்டு நான் தாய் வருத்தேன், என் தகப்பனை இழந்தேன், நான் தாய் வருத்தேன் தமையன் இழந்த உனது மக்களா
ஓடி வந்தேனே ஓடி வந்தேனே. அம்மா சொல்லு, அம்மா சொல்லு.
உமது மக்களோ,
மாமா உனது மக்களா எனக்கு சந்தோஷமா தாலி கட்டு தாங்க மாமா, எனக்கு சந்தோஷமா தாலி கட்டு.
உமத மக்களா மாமாவே, தாங்க மாமாவே,
உமது மக்களோ,
மாமா உமத மக்களா.
சந்தோஷமா தாலி கட்டி தாங்க மாமாவே, சந்தோஷமா தாலி கட்டி தாங்க மாமாவே.
ஐயா நைனா, என் பெண் மக்கள் மேல நீங்க காதல் கொண்டு வந்தீரானால் எங்க சாதி தொழில் சக்கிலியர் குலம் பகடை இடத்து மாப்பிள்ளை போல வந்திடானால் என் பெண் மக்களை உமக்கு தாலி கட்டி தருவதாக சொன்னார்.
ஆமா சாமி சாமி. ஆமா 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 ஐயா.
நேரா ஆட்டு மன்ற சம்மதித்து விக்ரமசிங்கபுரத்தில் வந்து அண்ணமார்கள் இடத்துல, அண்ணா சாதியிலே சக்கிலியர் குலத்தில் பெண்ணெடுத்து தாலி கட்ட போறேன் அப்படின்னு அண்ணமார்களை அனுப்பிவிட்டு பிராமண குலத்தை விடுத்து பகடை போல வடிவம் கொண்டு நேரா ஆலடியூர் எருமாள்புரத்துக்கு வந்து
ஆமா ஆ ஆமா ஐயா. சரி. ஆமா பொண்ணை தருவதாக பேசுகின்றார்.
ஆலடியூர் எருமாள்புரத்துக்கு வந்து வாழைப்பகடி அரண்மனைக்கு வந்தான்.
ஆமா
மகளுக்கேற்ற மாப்பிள்ளை கிடைத்தால் என்று நாள் பார்த்து தனம் கொடுத்து நிச்சயதாம்பலம் மாற்ற போறார்.
சரி.